தன்னுடைய ஒவ்வொரு படத்திலும் தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி வரும் ராம்சரண் ட்ரிபிள் ஆர் படத்தின் வெற்றிக்கு பின்னர் நடித்துள்ள இந்த படத்திற்காக சுமார் 2 வருடங்களுக்கு மேல் ஒதுக்கி நடித்துள்ளார். இதுவே இவருடைய ரசிகர்களுக்கு இந்த படத்தின் மீதான ஆவலை தூண்டியுள்ளது. கேம் சேஞ்சர் படத்தின் மூலம் இயக்குனர் சங்கர் தன்னுடைய அரசியல் பார்வையை பேசியுள்ளார். IAS அதிகாரியாக நடித்துள்ள ராம்சரண் தான் நேற்று நடித்துள்ள கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுக்கும் விதத்தில் நடித்துள்ளார். அதேபோல் தன்னுடைய அப்பா அப்பண்ணாவின் கனவுக்கு உயிர் கொடுக்கும் ஒரு மகனாகவும் ராம்சரண் நடித்துள்ளார். எனவே இந்த படம் அரசியல் தாண்டி பலவிதமான பிரச்சனைகள் பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும். பொதுவாக தெலுங்கு திரைப்படங்கள் என்றாலே ஹீரோக்கள் சண்டையில் செய்யும் அட்ராசிட்டி கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கும். குறிப்பாக தமிழ் திரையுலக ரசிகர்கள் இதனை ட்ரோல் செய்ய துவங்கி விடுவார்கள். ஆனால் இயக்குனர் சங்கர் வழக்கமான தெலுங்கு படத்தின் சண்டை காட்சிகளின் சாயலில் இருந்தும் இப்படத்தை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளும்படி மிகவும் கவனமாக சண்டை காட்சிகளை வடிவமைத்துள்ளார். இயக்குனர் சங்கர் இந்தியன் 2 படத்தில் விட்ட வெற்றியை எப்படியும் கேம் சேஞ்சர் மூலம் பிடிக்க வேண்டும் என முடிவு செய்துள்ளார். இந்த படத்தில் ரசிகர்கள் கணிக்க முடியாத சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன் காட்சிகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவை அனைத்து மொழி ரசிகர்களையும் கவரும் என படக்குழு நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ராம்சரண் தனது பன்முகத்தன்மையை இந்த படத்தில் வெளிப்படுத்த உள்ளார். அப்பா மகன் என இரட்டை தோற்றத்தில் நடிக்கிறார். இதுவே இந்த படம் மீதான ஆர்வத்தை தூண்டியுள்ளது. இயக்குனர் சங்கரின் படங்களில் எப்போதுமே பாடல்களும் அதில் இடம்பெறும் காட்சிகளும் அதிக கவனம் பெறும். அந்த வகையில் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள 5 பாடல்களுக்கு மட்டும் இயக்குனர் சங்கர் தொடர்ந்து 2 கோடி செலவு செய்துள்ளாராம். இப்படம் வருகிற ஜனவரி 10ஆம் தேதி பொங்கல் விடுமுறையில் ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கேம் சேஞ்சர் படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் ஒரு வாரம் மட்டுமே எஞ்சியுள்ள நிலையில் அப்படத்தின் ரிலீஸுக்கு தமிழ்நாட்டில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கேம் சேஞ்சர் படத்தின் வெளியீட்டுக்கு லைகா நிறுவனம் தான் முட்டுக்கட்டை போடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏனெனில் சங்கர் இயக்கத்தில் கடைசியாக வெளிவந்த இந்தியன் 2 திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. அது மட்டுமின்றி அப்படத்தை தயாரித்த லைகா நிறுவனத்துக்கும் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியது. இந்தியன் 2 ஷூட்டிங்கின் போதே அதன் 3ஆம் பாகத்தையும் எடுத்து முடித்து விட்டார் சங்கர். அதில் இன்னும் ஒரு பாடல் காட்சி மட்டும் படமாக்கப்பட வேண்டியிருந்தது. ஆனால் இந்தியன் 2 ரிசல்ட்டை தொடர்ந்து சில காட்சிகளை ரீஷூட் பண்ணும் முடிவுக்கு சங்கர் வந்துள்ளதால் அதற்கு 80 கோடி வரை செலவாகும் என கேட்டிருக்கிறார். இதில் அவரின் 30 கோடி சம்பளமும் அடங்குமாம். ஆனால் லைகா தரப்பு ஏற்கனவே இந்தியன் 2 படமே படுதோல்வி அடைந்ததால் சம்பளத்தை கழித்துவிட்டு தயாரிப்பு செலவை மட்டும் தருவதாக கூறியிருக்கிறது. அதோடு தற்போது எடுத்தது வரை இந்தியன் 3 படத்தை போட்டு காட்டுமாறு கேட்டிருக்கிறது. அதற்கு சங்கர் மறுத்துவிட்டாராம். இதனால் இரு தரப்புக்கும் இடையே பஞ்சாயத்து நீடிக்கிறது.
இந்த நிலையில் லைகா நிறுவனம் திரைப்பட கவுன்சிலில் கேம் சேஞ்சர் படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் செய்ய தடை கோரி புகார் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியன் 3 படத்தை முடித்துக் கொடுக்க சங்கர் ஒப்புதல் அளிக்காவிட்டால் அப்படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் செய்யக்கூடாது என கூறியுள்ளதாம். இதனால் டென்ஷனான கேம் சேஞ்சர் படத்தின் தயாரிப்பாளர் தில்ராஜ் அவர்கள் இருவருக்கும் இடையே உள்ள தனிப்பட்ட பிரச்சனையால் நான் தயாரித்த படத்தை தடை விதிக்க சொல்வது நியாயமில்லை, இது மிகவும் தவறான செயல் என எச்சரித்துள்ளாராம். இதனால் கேம் சேஞ்சர் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா ஆகாதா என்பதில் இழுபறி நீடித்து வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.